திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் கோவில் யானைகள் பற்றிய அரிய ஆன்மீக தகவல்களையும் அதன் சிறப்புகளையும் பார்க்கலாம். ஆலயங்களில் அரசர்கள் காலத்திலையும் முன்னோர்கள் காலத்திலையும் யானை ஏன் பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆலயங்கள் உள்ள மூலவருக்கு புனித நீர் கொண்டு வரதற்கு பயன்படுத்தினாங்க. அதுபோல் ஆலயங்களோட முக்கியமான திருவிழாக்களில் வீதி உலாக்க பயன்படுத்தினாங்க. அடுத்தபடியாக அறிவியலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா யானை சுழுமுனை வாசியோகம் செய்யக்கூடியது. அது என்னங்க சுழுமுனை வாசியோகம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மனிதனுக்கு சுவாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மூக்கு துவாரத்தில் இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு ஒரு மூக்கு துவாரத்தில் சுவாசம், அடுத்த இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு மறு மூக்கு துவாரத்தில் சுவாசம். இரண்டு மூக்கு துவாரத்திலும் ஒரே நேரத்தில் மனிதனால் சுவாசிக்க முடியாது, எந்த உயிரினாலும் சுவாசிக்க முடியாது. சித்தர்கள் அவ்வாறு சுவாசித்து யோகம் பண்ணக்கூடியவர்கள். அதுதான் சுழுமுனை வாசியோகம். அந்த யோகத்தினால் என்ன கிடைக்கும்னா, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சூட்சம சக்திகள்லாம் அழிஞ்சு போயிடும், நமக்கு நோயற்ற வாழ்வு கிடைக்கும். அதனால தான் சித்தர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதை பெருசாக நினைச்சாங்க பெரியவர்கள், முன்னோர்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த யானைக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு உண்டு. சித்தர்கள் செய்யக்கூடிய சுழுமுனை வாசியோகத்தை எதிர்ச்சியாக செய்யக்கூடியது, இரண்டு மூக்கு துவாரத்தையும் சுவாசித்து யோகம் பண்ணக்கூடியது. மனிதனுடைய உடலில் அறுபதாயிரத்துக்கு மேலே நாடி நரம்புகள் இருப்பதாக அறிவியல் சொல்லுது. அதில் மிக முக்கியமான நாடி நரம்பு மூன்று. அதில் மிக முக்கியமானது சுஷ்மனா நாடி நரம்பு, அதை ஊக்குவிக்கக்கூடியது. அருணகிரிநாதர் திருப்புகழில் குறிப்பிட்டிருப்பார், என்னென்ன நோயெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும், கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கணும். இருமல் உரோகம் முயலகன் பாதம் எரிகுண நாசி விடமே நீர் அழிவு விடாத தலைவலி சோகை எழுகுல மாலை இவையோடு பெருவயிர் ஈலை எரிகுலை சூளை, இப்படி குறிப்பிட்டிருப்பார். கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழிச்சு விடும், நோய்களையும் அழிச்சு விடும் அந்த யானையோட மூச்சு காத்து நம்ம தலையில பட்டான். அப்படிப்பட்ட விசேஷ சக்தி படைச்சது இந்த யானை. ஆன்மீகத்தோடையும் அறிவியலோடும் ரொம்பவும் தொடர்புடையது. யானையின் தலைமத்தில் மகாலட்சுமி தேவி இருப்பதாக ஐதீகம். பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி எவ்வாறு இருப்பது ஐதீகமோ, யானையின் நெற்றியில மகாலட்சுமி தேவி இருப்பது ஐதீகம். அதனால யானையோட ஆசீர்வாதம் நமக்கு செல்வ செழிப்பை குடிக்கும். ஆமாம், திருமகளோடு திசை வேலங்கள், பாற்கடலை கடைந்த போது திருமகளோடு திசை வேலங்கள் தோன்றின. அதனால தான் திருமகளுக்கு கஜலட்சுமின்னு பெயர் உண்டு. அதுபோல விநாயகப் பெருமான் இந்த யானையின் அம்சம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருமூல திருமந்திரம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றியனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றன. விநாயகப் பெருமான் துந்திக்கை ருசித்த ஐந்து கரங்களை உடையவர், யானை முகத்தை உடையவர், இளம்பிறை சந்திரனை போன்ற யானையின் தந்தத்தை உடையவர். அவ்வாறாக தொடர்புடையது இந்த யானை. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ரொம்ப யானை விசேஷமானது, தெய்வ நூல்களில் இடம்பெறக்கூடியது, தேவாரம் திருமுறைகள் போற்றக்கூடியது. வைரவர் துதியில கூட வந்துடும் உங்களுக்கு. விரித்தவள் கதிர்கோள் சூலம் வெடிபடி தமர்கம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேலம் உரித்து உமையஞ்சக்கண்டு. வேலம் உரித்து, வேலம்னா யானை, யானை தோலை உரிச்சு போர்வையா பொத்திட்டு இருப்பார் பைரவர். அப்படி ஆன்மீகத்தோடையும் அறிவியலோடும் மிகவும் தொடர்புடையது. நம்ம ஆலயங்களுக்கு போனால் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிஞ்ச நோயும் தீர்ந்து போயிடும், தெரியாமல் இருக்கக்கூடிய சூட்சும சக்திகளும் அழிஞ்சு போயிடும். இந்த பில்லி சூனியம் ஆதிசங்கரருக்கே, அப்பேற்பட்ட ஆதிசங்கரருக்கே எதிரிகளால் ஏவல் மூலியமாக வைத்தோலி தாங்க முடியாத வைத்தோலி வந்துடுது. அந்த வைத்தோலி அவர் ஆகாய மார்க்கமாக திருச்செந்தூருக்கு போய் சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடி தான் வைத்தோலி தீர்க்கிறார். அதுபோல் எப்பேற்பட்டவங்களுக்கும் தீய சக்தி தாக்கும். அப்போ நம்ம ஆலயங்களுக்கு போனால் தவறாமல் இந்த யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், நமக்கு நன்மை கிடைக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் ரெண்டும் கிடைக்கும். நோயற்ற வாழ்வும் கிடைக்கும், குறைவற்ற செல்வமும் கிடைக்கும் இந்த யானையோட ஆசீர்வாதம். திருச்சிற்றம்பலம்.